இதோ மக்களே, கப் அன்ட் சாஸர் பகுதி 2 உங்களுக்காக கேளுங்க. வரதராஜன் நிமிர்ந்து உட்கார்ந்தபடி, என்ன அதையும் சொல்லிடுங்க ஆர்யா, நீங்க இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் போலீஸ் வேலை பார்த்துருக்கீங்களா என்று கேலியாக கேட்டார். இல்லை இல்லை சார், எத்தனை படம் பார்க்குறோம், நானும் தான் படம் பார்க்குறேன், ஒரு மண்ணும் தெரியல என்று அவர் தன் மனதினுள் நினைத்து கொண்டார். நாம் இந்த 3 பேர்த்தோட வீட்டோட பால்கனியில் ஒரு ரகசிய கேமராவை ஃபிக்ஸ் பண்ணணும். அங்கே நின்று போட்டால் தான் எங்கள் பால்கனியில் விட வாய்ப்பு இருக்குது. அப்போது காலையில் யார் இந்த தப்பை பண்ணுறாங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ஆர்யா, எப்படி ரகசிய கேமராவை ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு என்னை கேட்காதீங்க சார். இல்லை இல்லை ஆர்யா, அதுக்கு ஒரு வழி இருக்குது. இங்கே இருக்கிற நிறைய வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ்ன்னு அடிக்கடி நாங்கள் ஒரு பையனை அனுப்புவோம். அப்படி அனுப்பி இந்த 3 பேரோட வீட்லையும் சொருகிட வேண்டியதுதான். Thank you sir, நாளைக்கு பார்க்கலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக ஆர்யா, அந்த கப் அண்ட் சாசரை யார் போடுறாங்கன்னு தெரியலேன்னா எனக்கே மண்டை வெடிச்சிடும். அடுத்த நாள் அதே பால்கனி பொழுது காஃபி கோப்பைகளுடன் தீபா மற்றும் ஆர்யா வானத்தை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தனர். ஆர்யா, இன்னைக்கு தான் கிளைமேக்ஸ். ஆமா, எனக்கே ஒரு மாதிரி விறுவிறுப்பா இருக்கு. ஆர்யா சொல்லி முடித்த நேரம் கப் அன்ட் சாசர் மேலிருந்து கீழே விழுந்தது. இருவரும் அமைதியாய் பால்கனியிலிருந்து அகன்று உள்ளறைக்கு சென்றனர். அதே நேரம் சிசிடி அலுவலகத்திலிருந்து வரதராஜன் அவசரமாய் அழைத்தார். ஆர்யா, தீபா, சீக்கிரம் இங்க வாங்க. தோ வரோம் சார். இருவரும் அங்கே விரைந்து சென்றனர். சார், யாருன்னு தெரிஞ்சுதா? இருவரும் ஆவலுடன் கேட்டனர். ஆமா ஆர்யா, தீபா, தனியா இருந்தாங்களே அந்த லேடி தான். Flat number 55. Oh my god, அதான் எங்க ஃப்ளாட்டுக்கு ஜஸ்ட் 2 ஃப்ளோர் தாண்டி இருக்கு. எதுக்காக இப்படி பண்ணாங்க? அதான் தெரியல. வாங்க, கையும் களவுமா மாட்டியாச்சு, இதை காமிச்சு கேட்டுடலாம். மூவரும் அவளது வீட்டுக்கு சென்று காலிங் பெல்லை அழுத்தினர். எதுவுமே தெரியாத மாதிரி மிகவும் அமைதியாய் வெளியே வந்த அந்த பெண்மணி ரேகா கதவை திறந்தாள். நாகரிகமான உடை, முகபாவனை கொண்டிருந்தாள். மெல்லிய சிரிப்புடன் வாங்க சார் என்று அழைத்தாள். இவளா என்று தலையில் அடித்து சத்தியம் செய்தாலும் யாரும் நம்ப மாட்டார்கள். மூவரும் உள்ளே சென்று இருந்தனர். சொல்லுங்க சார், என்ன விஷயம்? ரேகா மேடம், எங்களுக்கு ஒரு கப் காஃபி கிடைக்குமா? வரதராஜன் லேசாக சிரித்தார். ஓ, அதுக்கென்ன சார் என்று சொன்னபடி ரேகா உள்ளே நடந்தாள். திரும்பியவள் கையில் ஒரு பெரிய தட்டு இருந்தது. அதில் 3 கப் அண்ட் சாசர்ஸ் இருந்தன. தீபா அவற்றையே உற்று பார்த்தாள். ரேகா, காஃபி ரொம்ப நல்லா இருக்கு. Thank you sir. நீங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஓ, தெரிஞ்சுக்கலாம். நாங்களும் இதே அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கோம். நீங்க மேல இருந்து எங்க பால்கனியில வீசுற கப் அண்ட் சாசரோட டிசைன் நல்லா இருந்துச்சு. அதான் எந்த கடையில வாங்குறீங்கன்னு கேட்கலாம்னு வந்தோம். ஆர்யா சாதாரண குரலில் சொல்ல ரேகாவின் முகம் மாறியது. வாட், என்ன உளறீங்க? வரதராஜன் சார், என்ன இதெல்லாம்? இவர் என்ன என்னென்னமோ உளறிட்டு இருக்காரு. அவரு ஒன்றும் உளரல ரேகா மேடம் என்று சொன்னபடி அந்த காணொலி காட்சியை அவளிடம் காட்டினார். ரேகாவின் முகம் பேய் அறைந்த மாதிரி இருந்தது. I am sorry. என்ன சாதாரணமா சாரின்னு சொல்லிட்டீங்க? உங்களால நாங்க இந்த கொஞ்ச நாளா எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளானோம்னு தெரியுமா? எதுக்கு இப்படியெல்லாம் பண்றீங்க? ஆர்யா கோபமாய் விசாரித்தான். சாரி, அது வந்து.
நான் என் கணவர் சித்தார்த்தை உயிருக்கு உயிராக நேசித்தேன். கல்யாணத்துக்கு அப்புறம் 2-3 வருஷம் எங்கள் வாழ்க்கை ஒரு கவிதை மாதிரி தான் அழகாக போச்சு. இதோ இதே ஃப்ளாட்டில் தான் எங்கள் வாழ்க்கை ஆரம்பிச்சுது. இதோ இதே பால்கனியில் தான் நாங்கள் 2 பேரும் தினமும் ஜாலியாக பேசிட்டு காஃபி குடிப்போம். ஆனால் அதுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கையை அழிக்கிற மாதிரி ஒருத்தி வந்தா. ஜஸ்ட் ஃப்ரெண்டு மாதிரி தான் பழக ஆரம்பிச்சா. ஆனால் நாளாக நாளாக என் கணவரோட மனசில் ஆசை வார்த்தை காட்டி தன்னோட வலைக்குள்ளே போட்டுக்கிட்டா. அவர் என்கிட்ட டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டார். நான் அந்த அதிர்ச்சியிலேருந்து மீண்டு வர்றதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன். இதெல்லாம் பற்றி இங்கே யாருக்கும் பெருசாக தெரியாது. ஏன்னா இதெல்லாம் நடக்கிறப்போ இங்கே முக்கால்வாசி ஃப்ளாட்ஸ் காலியாக தான் இருந்துச்சு. சொல்லப்போனால் நானும் என்னோட கணவரும் தான் இங்கே முதல் முதலாக ஃப்ளாட்டையே வாங்கினோம். அப்போ நீங்கள் கூட இல்லை மிஸ்டர் வரதராஜன் சார். ஆமாம், நான் இங்கே வந்து வெறும் 2 வருஷம் தான் ஆச்சு. நான் அந்த மன உளைச்சலிருந்து மீண்டு வர்றதுக்கு ட்ரீட்மெண்ட் கூட எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ சரியாயிடுச்சு, சராசரியாக வாழ ஆரம்பிச்சிட்டேன். அந்த சமயத்தில் தான் நீங்கள் 2 பேரும் இங்கே புதுசாக குடி வந்தீங்க. அப்போ ஒரு தடவை நீங்கள் பால்கனியில் சிரித்து பேசிட்டு காஃபி குடிக்கிறத பார்த்தேன். அதை பார்த்ததும் என் மனசு ஒரு மாதிரி ஆகிடுச்சு. பழசெல்லாம் வரிசையாக ஞாபகம் வந்துடுச்சு. உங்கள் மேலே என்னை மீறி ஒரு பொறாமை, கோபம் வந்துடுச்சு. நம்மளால் இந்த ஃப்ளாட்டில் இதே இடத்துல சந்தோஷமாக இருக்க முடியல. ஆனால் வேற ஒரு ஜோடி இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களேங்கிற பொறாமை, கோபம் வெறியாக மாறிடுச்சு. ரேகா குரல் உடைய தொடர்ந்தாள். அதனால தான் நான் அப்படி கேவலமாக பண்ணிட்டேன். கப் அன்ட் சாஸர் வாங்கி தினம் தினம் நீங்கள் காஃபி குடிக்கிற நேரத்தில் கீழே போட ஆரம்பிச்சேன். இந்த கட்டிடத்தோட அமைப்புனாலையும் இங்கே நிறைய ஃப்ளோர்ஸ் இருக்கிற காரணத்தாலையும் இதை யாரும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நம்பினேன். ஆனால் நீங்கள் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டீங்க. சாரி, நான் இனிமே இந்த தப்பை செய்யவே மாட்டேன் என்று கூறி ரேகா அழத் தொடங்கினாள். தீபாவும் ஆர்யாவும் அவளை பார்த்து இறக்கப்பட்டனர். இது கப் அன்ட் சாஸர் சைக்கோ போல இருக்கு ஆர்யா, பாவம் ஆர்யா, விட்டுடலாம், அழறா. தீபா முணுமுணுக்க அதே நேரம் வரதராஜனின் அலைபேசி சத்தம் போட்டது. அழைத்தது அந்த சிசிடிவி பையன் சங்கர் தான். சார், அந்த பொம்பளையை விட்டுடாதீங்க. என்னப்பா சொல்ற? சார், நீங்க போனதுக்கு அப்புறம் அந்த கேமராவை முன்னாடி ஓட்டி பார்த்தேன் சார். ஒரு பொண்ணை கடத்தி வச்சிருக்கா. அவன் குண்டை தூக்கி போட்டான். வரதராஜனுக்கு முகம் வியர்த்தது. என்னப்பா சொல்ற என்று சன்னமான குரலில் விசாரித்தார். ஆமா சார், வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன் பாருங்க. அவன் இணைப்பை வெட்டிவிட்டான். ரேகா மேடம், எனக்கு கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா என்று வரதராஜன் கேட்க அவள் தலையை அசைத்தபடி உள்ளே நடந்தாள். உடனே அவசரமாக வாட்ஸ்அப்பை திறந்து அந்த வீடியோவை ஓடவிட்டார். ஆர்யாவும் தீபாவும் இணைந்து கொண்டனர். அந்த காட்சியில் ரேகா ஒரு பெண்ணை சூட்கேஸில் அடைத்து வைப்பது போல வந்தது. ஓ my God, இந்த பொண்ணு மீராவாச்சே. யாரு மீரா? எதிர் அப்பார்ட்மெண்ட்ல இருக்காங்க சார், என்னோட வேலை பார்க்குறவங்க. 2 நாளா ஆஃபீஸ் கூட வரல. நாங்க கூட சொன்னோமே பைனாகுலர் வச்சு கண்டுபிடிக்க உதவி பண்ணாங்கன்னு, அவங்க தான் இவங்க. இப்பதானே எல்லாம் தெரியுது என்று வேகமாக எழுந்து ஆர்யா நடந்து சென்று படுக்கை அறையில் ஓரமாய் கிடந்த ஒரு பெட்டியை அவசரமாய் உருவி இழுத்தான். பின் அதை வேகமாய் திறக்க முயன்றான். தண்ணீருடன் வெளியே வந்த ரேகா சூழலை கவனித்து வேகமாய் ஒரு கத்தியை எடுத்துக்கொண்டு அவனிடம் ஓடினாள். ஏய், அதை எதுக்கு திறக்கிற, வெய்டா என்று அலறினாள்.
அவளை பிடிங்க சார். வரதராஜனும் தீபாவும் அவளது கையை பிடித்தெடுத்து அவளை அடக்கினர். அவள் கையில் இருந்த கத்தி கீழே விழுந்தது. அதற்குள் அந்த சூட்கேஸை ஆர்யா திறந்து விட்டான். மீரா உள்ளே மயங்கிய நிலையில் கிடந்தாள். அந்த பெட்டி கிடந்த இடத்தின் அடியில் கிடந்த மயக்க மருந்து ஸ்ப்ரே பாட்டில் ஒன்று ஆர்யாவின் கண்களில் பட அதை எடுத்து தீபாவிடம் வீசினான். தீபா, அவன் மேல அடி. தீபாவும் அவ்வாறு செய்ய ரேகா மயங்கி கீழே விழுந்தாள். அதற்கு பிறகு போலீஸ் வந்து ரேகாவை கையும் களவுமாய் பிடித்தனர். மீராவை மருத்துவமனையில் சேர்த்திருந்தனர். அவளை பார்க்க தீபாவும் ஆர்யாவும் சென்றனர். Thank you Arya, Deepa. என்ன நடந்துச்சு மீரா? ஆர்யா, அந்த ரேகாவோட டார்கெட்ல நான் தான் முக்கிய ஆளா இருந்திருப்பேன் போல. அது தெரியாம நீங்க அவளை பிடிக்கிறதுக்கு என்னையவே தொடர்பு கொண்டிருக்கீங்க. புரியல. மீரா ஒரு பெருமூச்சு விட்டபடி விளக்கினாள். எங்க அம்மா அகல்யா தான் ரேகாவோட முன்னாள் கணவர் சித்தார்த்தோட செகண்ட் ஒய்ஃப். இப்போ நான் தங்கி இருக்கிறதே எங்க அம்மாவோட ஃப்ளாட்ல தான். ரேகா உங்க அம்மா அவங்க லைஃபை கெடுத்துட்ட மாதிரி சொன்னா பொய். எங்க அம்மா நல்லவங்க. எங்க அம்மா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நான் அவங்க லைஃப்ல குறுக்கிடலை. ரேகா சொன்ன மாதிரி எங்க அம்மா யாரோட வாழ்க்கையும் கெடுக்கல. உண்மையில ரேகா ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவ. அது தெரியாம சித்தார்த் அவங்கள கல்யாணம் பண்ணியிருந்திருக்காரு. அவளுக்கு கோவம்னு ஒன்று வந்துடுச்சுன்னா கையில கிடைக்கிற எந்த பொருளை வேணா கீழே தள்ளி விட்டுருவா. அப்படிதான் ஒரு நாள் சித்தார்த்தையும் ஒரு சண்டையில மேல இருந்து கீழே தள்ளிவிட பார்த்துருக்கா. அதனால சித்தார்த்துக்கு ரேகாவோட வாழ்றதுக்கு பயம் வந்துடுச்சு. அந்த நேரத்துல தான் அவருக்கு எங்க அம்மாவோட நட்பு கிடைச்சது. கல்யாணமான ஒரு வருஷத்திலேயே எங்க அப்பா இறந்துட்டாங்க. எனக்காக கொஞ்சம் வருஷம் எங்க அம்மா தனியாவே வாழ்ந்துட்டாங்க. எங்க அம்மாவுக்கு ஒரு துணை தேவைப்பட்டுச்சு. அதனால சித்தார்த்தும் எங்க அம்மாவும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணாங்க. நான் அப்போ கொடைக்கானல்ல ஒரு போர்டிங் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தேன். இதை பத்தி என்கிட்ட வந்து ரெண்டு பேருமே நேர்ல பேசினாங்க. நான் சரின்னு சொல்லிட்டேன். இப்போ எங்க அம்மாவும் அவரும் வெளிநாட்டுல செட்டில் ஆயிட்டாங்க. நான் படிச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் சென்னையில வேலை கிடைச்சது. அதனால இங்க இருக்கிற இந்த ஃப்ளாட் எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு அம்மா இதை என் பேர்ல எழுதி வச்சுட்டாங்க. நான் இங்க குடி வந்தப்போ சத்தியமா தெரியாது ரேகா இங்க தான் இன்னும் இருக்கான்னு. நான் அவளை முன்னாடி பார்த்ததும் இல்லை. ஆனா நான் யாருங்கிற விவரம் அவளுக்கு எப்படியோ தெரிய வந்திருக்கும் போல. அதனால என்னை எப்படியாச்சும் ட்ராப் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கா. என்கிட்ட சில சமயம் வந்து வழியை நல்லா பேசுவா. கடைசியா கார்டன்ல பாக்குறப்போ என்கிட்ட ஃப்ரெண்டா தான் பழகினா. ஆனா திடீர்னு பேசிட்டு இருக்கப்போ என் வாயில ஏதோ மயக்க மருந்து மாதிரி தடவினா. அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. எனக்கு மயக்கம் தெரிஞ்சப்ப நான் அவளோட ஃப்ளாட்ல ஒரு பெட்டியில கிடந்தேன். எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்பதான் அவ இதெல்லாம் என்கிட்ட சொன்னா. எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. டார்ச்சர் பண்ணி மேல இருந்து கீழே தள்ளி கொல்ல போறேன், அப்பதான் என் வெறி தீரும், உங்க அம்மாவுக்கு நல்லா வலிக்கும்னு சொன்னா. நல்ல வேளை அதுக்கு முன்னாடி நீங்க வந்து என்னை காப்பாத்திட்டீங்க. ஒருவேளை நீங்க கண்டுபிடிச்சு வரலைன்னா நான் இந்நேரம் இறந்திருப்பேன். Thank you Arya, Deepa. நீங்க thanks சொல்ல வேண்டியது எங்களுக்கல்ல, அந்த கப்பன் சாசருக்கு தான். ஆமால, நன்றி கப்பன் சாசர் என்று மீரா சொல்லி சிரித்த அதே நேரம் ரேகா கம்பி எண்ணி கொண்டிருந்தாள். முற்றும்.
மக்களே, இந்த மாதிரி கதை உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள்.
உங்களோட கருத்துக்களை மறக்காம பதியுங்கள். கரைதொடும் அலை போல கதை உங்களை மீண்டும் மீண்டும் தொட நம் சேனலுடன் இணைந்திருங்கள். விரைவில் இன்னொரு நல்ல கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி.